Hi, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். காலைல எழுந்ததுலேருந்து பசங்க போகிற வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதில் திருபலா சூரணம் வந்து கலந்து பசங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் கொடுக்குறேன். அது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி நான் ப்ரான் பிரியாணி தான் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலான்னு நினச்சிருக்கேன். அதனால் ப்ரான் பிரியாணி வந்து செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் முன்னாடியே. அதுக்கு முன்னாடி ப்ரானை வந்து மசாலா போட்டு நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரிட்ஜில் நான் ஊற வச்சாச்சு. அதையும் எடுத்து வச்சுட்டு அது தனியாக வந்து சில்னஸ் குறைஞ்சோன்னு பிரியும் இல்லையா, அதனால் அதை முன்னாடி எடுத்து வச்சுருக்கேன்.
எங்கே இருக்கீங்க?
அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பால்கனியில் வந்து நம்மளுக்கு கொஞ்சமாக கொரியண்டர் லீவ்ஸ் கிடச்சிச்சு, அதையும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து ஒரு 3 எடுத்திருக்கேன், தக்காளி 2, இஞ்சி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 துண்டு இஞ்சி அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 10 பல் பூண்டு, அவ்வளோதான். கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஜாரில் பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டை வந்து அரைச்சி பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் போட்டுட்டு அதிலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம நைட்டு ஊற வச்சோன்னு சொன்னோம் இல்லையா ப்ரானு, அதை போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைஸை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம். நான் 3 கப் ரைஸ் எடுத்திருக்கேன். எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு 2 கப் தண்ணி ஊற்றுவாங்க. நார்மல் பாஸ்மதி ரைஸ்க்கு அவ்வளோ ஊற்ற தேவையில்லை, 1க்கு 1.25 ஊற்றினா போதும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு தாளிக்கிற சாமான்லாம் அதில் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூட நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பச்சை மிளகா அதில் 2 சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறதுனால நான் 2 மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இதையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம மஞ்சத்தூளும் கொஞ்சம் கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போதும். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன், காரம் அதுலேயும் இருக்குங்கிறதுனால இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து இந்த ஸ்டேஜில் நல்லா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போடும்போது நல்லா உங்களுக்கு வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக போட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆனியன்லையும் நான் போட்டிருக்கேன். இது ரெண்டுமே நான் வந்து கணக்கு வச்சுப்பேன். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ்க்கு போடும்போது பார்த்து போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ பார்த்திங்க அப்படின்னாக்கா எலுமிச்சை பழம் இருந்ததுனாக்கா ஒரு ஹாஃப் எலுமிச்சை பழம் சேர்த்துட்டு தயிர் சேருங்க. அப்படி இல்லைனாக்கா நீங்கள் தயிர் மட்டும்தான் இருக்குனாக்கா தயிர் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். என்கிட்ட லெமன் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நான் தயிர் மட்டும்தான் சேர்த்துருக்கேன் 2 ஸ்பூன். இது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்க அரிசி இருக்கு இல்லையா, அதில் இருக்க தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான உப்பு. இப்போ 3 டைம் உப்பு போட்டிருக்கேன் கால்குலேட் பண்ணி. இப்போ முளைக்கட்டின பயிர் கொஞ்சம் வச்சுருக்கேன் பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு.
இப்போ அந்த தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த ப்ரானையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தம் போட்டுட்டு என்ன ஆகணும்னாக்கா ரொம்ப சிம்மில் வச்சு கொஞ்சம் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு லைட்டாக தண்ணியும் ரைஸும் வந்து ஒரே நேரமே வரும்போது இது பார்த்திங்கனாக்கா நம்ம சேர்த்துக்க வேண்டியதான் ப்ரானை. இதை நம்ம இப்போ கிளற தேவையில்லை, மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் வச்சிடலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் வந்து தேங்காய் பால் வேணும்னாக்கா தண்ணிக்கு பதில் வந்து தேங்காய் பால் நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ரொம்ப வந்து ஐஸ் பிடிச்சிருந்தது தேங்காய், அதனால் வந்து நான் இல்லை தேங்காய் பால் சேர்க்கலை. சேர்க்கும் போது இன்னுமே சூப்பராக இருக்கும். பிரியாணி பண்ணியும் ஒருத்தவனுக்கு தோசை தான் தேவைப்பட்டுச்சு தஷ்வினுக்கு, அதனால் தோசை ஊற்றிருக்கேன். இப்போ ரைஸ் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. டிஃபன் பாக்ஸ்லேயும் எடுத்து வச்சாச்சு.
பாய், நான் ஸ்கூல் போயிட்டு வரேன். பாய். நாங்கள் இப்போ ஸ்கூல் போகிறோம்.
அஸ்வின் பவுடர் மூஞ்சில் அதிகமாக இருக்கு.
ரொம்ப இருக்குமா?
நான் தொடச்சி விட்றேன்.
நானும் அவங்க முன்னாடியே போயிடுவோமா? ஆ ஓகே ஓகே, நான் முன்னாடியே வந்துடுவேன். நான் ஸ்டெப்ஸில் தான் வருவேன். பாய் ஆராதனா. பாப்பா நல்லா இருக்கியா? பாப்பா நல்லா இருக்கா?